लगभग 12:05 पर प्लेटफॉर्म नंबर 4 पर आने की संभावना। From engine SLRC1, general compartment 2, general compartment, general compartment 15,
போட்டு மேல ரயில்வே ஸ்டேஷன்ல பார்க்கிங் இருக்காங்க, நிறுத்துங்க.
General compartment 17, general compartment.
Shift car நிறுத்தாதீங்க sir. போட்டு மேல போட்டு.
के नए अवसर भी तैयार हो रहे हैं। मेरे परिवारजनों, भारत में आज जो उत्साह और आत्मविश्वास का वातावरण बना है, वैसा पिछले कई दशकों में नहीं बना था। आज हर भारतवासी अपने नए भारत की उपलब्धियों से चंद्रयान 3 की सफलता ने सामान्य मानवी की उम्मीदों को आसमान पर पहुंचा दिया। आदित्य L1 की लॉन्चिंग ने हौसला दिया है कि अगर इरादा मजबूत हो तो किया जा सकता है। समिट की कामयाबी ने ये विश्वास दिया है कि भारत के पास डेमोक्रेसी, डेमोग्राफी और डाइवर्सिटी।
சார், ஒரு நிமிஷம், நான் போயிட்டு
அங்கதான் இருக்கா? ஆ, ப்ளீஸ் மேடம், மேடம் கேட்குறாங்க.
அந்த கோச்சில்
இருக்கு இருக்கு
அப்படி வந்து நான் பின்னாடி வந்துடுறேன்.
Sir sir sir.
இதோ இருக்கா, இதோ இருக்கா, இதோ இருக்கா.
அண்ணா, அண்ணா, நீங்க கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. அண்ணா, அண்ணா, நீங்க கொஞ்சம் பின்னாடி வாங்க. மேடம், அந்த சைடு.
போங்க போங்க.
ஒரே நிமிஷம். அந்த வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
போங்க போங்க போங்க.
இங்க வாங்க, இங்க வாங்க அண்ணா, நீங்க இங்க வாங்க. மொபைல் நீங்க பின்னாடி வாங்க.
வாங்க, நல்லா
மொபைல்ல இருந்து நீங்க எடுத்தாலே
எண்டுக்கு வாங்க, எண்டுக்கு வாங்க, போங்க.
அப்படியே ஒரு ஸ்டெப் பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க எல்லாரும்.
இதுல இதுல இதுல
இங்க லைவ் போயிட்டு இருக்கு. நீ உள்ள வச்சு விட்டா உங்க செல் தான் தெரியும். லைவ் தெரியாது. எடுக்கட்டா வேணா.
மாதிரி எப்படி முதல் ரயில்ல பயணம் செய்யறனோ அதே மாதிரி முதல் விமானத்துல ஹைதராபாத் டு புதுச்சேரி, புதுச்சேரி டு ஹைதராபாத் நான் பயணம் செய்தேன். அதே மாதிரி மரியாதைக்குரிய ரயில்வே அமைச்சர் மிக வேகமாக பணியாற்றக்கூடியவர். அடிக்கடி எங்க கூட வந்து டெலிகான்பரன்ஸ்ல சஜஷன்ஸ் கேட்பார். டெலிகான்பரன்ஸ்லயும் அவர் செகந்திராபாத் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வரும்போதும் கோரிக்கை வைத்தது. அப்ப அது மாதிரி டெலிகான்பரன்ஸ் வந்து நாங்க குறிச்சு வச்சுக்கிட்டு எதெல்லாம் கேட்கணுமோ அதெல்லாம் செய்து கொண்டே இருக்கிறார். ஆக அதே சார் காலை சொன்னா நல்லா இருக்கும்.
இங்கேருந்து போடுங்க. எப்படி
காலகட்டத்தில் நாங்க வந்து என்னென்ன கோரிக்கைகள் வைத்து
டெல்லியிலேருந்து குவாலியர் போனேன்.
எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம ஊரு திருநெல்வேலிக்கு வந்தே பாரத்ல நாமெல்லாம் போய் கொண்டிருக்கிறோன்றது கனவா நனவான்னு நமக்கு தெரியல. ஏன்னா எப்பவுமே தென்பகுதி புறக்கணிக்கப்படுகிறது அப்படின்னு எப்பவுமே எல்லாருக்கும் ஒரு கவலை உண்டு. மரியாதைக்குரிய பாரத பிரதமர்கள் அப்படிலாம் இல்லை, தமிழகம் எனக்கு நெருக்கமானது. என்னென்னா இன்னைக்கு 9 ரயில்கள், அதுல சென்னைக்கு மட்டுமே இன்னைக்கு 2 ரயில், வேற எந்த நகரத்துக்கும் அது கிடையாது. விஜயவாடால இருந்து சென்னைக்கு ஒரு ரயில், திருநெல்வேலியிலிருந்து சென்னைக்கு ஒரு ரயில். ஆக தமிழகத்தின் தலைநகரமான சென்னைக்கு 2 ரயில்கள் இன்று. ஆக எந்த அளவிற்கு தமிழகம் கவனிக்கப்படுகிறது, அன்போடு கவனிக்கப்படுகிறது என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இங்கே சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் நயினார் நாகேந்திரன் இருக்கிறார்கள். நமது அமைச்சர், நமக்கு இருக்கின்ற அமைச்சர் தம்பி முருகன் இருக்கிறார்கள். ஆக இவங்க எல்லாருமே சேர்ந்து நாம பயணிக்கும் போது இது எவ்வளவு பெரிய மக்களோடு சேர்ந்து மக்களோடு மக்களாக, என்ன சொல்ல போனா நான் வந்து இன்னைக்கு ஹைதராபாத் பெங்களூர் ரயில வந்து கொடியசைத்து இன்னைக்கு ஆரம்பிச்சு வச்சிருக்க வேண்டும். அங்க முதல் குடிமகளா கொடியசைக்கணுமா, இல்லைன்னா இங்க நம்ம Tamil மகளா சாதாரண குடிமகளா ரயில்ல பயணிக்கணுமானா நான் இப்படி வர்றது நல்லது. ஏன்னா பொதுமக்களை பார்க்கலாம், மக்களை பார்க்கலாம். நானும் நன்றி உள்ளவளா. ஏன்னா இந்த ரயில்வே நிலையத்துக்கும் எனக்கு உணர்வுபூர்வமான ஒரு இது உண்டு, இணைப்பு உண்டு. ஏன்னா நாங்க சென்னையில படித்து கொண்டிருந்தாலும் எப்பெல்லாம் விடுமுறை விடுதோ அப்போ இங்கதான் வந்து இறங்கி ஏறுவோம். 2 தாத்தா வீடும் பக்கம், ஒண்ணு கன்னியாகுமரி, ஒண்ணு திருநெல்வேலி. அதனால மிக மகிழ்ச்சி. அதே மாதிரி அரசியல் கட்சி தலைவராகவும் பல சவால்களை சந்தித்த நிலையம் இது. சுதந்திர போராட்டத்தில் கூட இன்னைக்கு வந்தே பாரதம்னு பேசுறோம், வந்தே மாதரம் என்று ஒலித்த நிலையம் இந்த நிலையம். அதனால இது ஒரு உணர்வுபூர்வமான நிலையம், ரயில் நிலையம். அதனால இந்த ரயில் நிலையத்திலிருந்து இன்னைக்கு பயணிக்கிறது ரொம்ப மகிழ்வு. அதுல ஏற்கனவே சகோதரர் நயினார் நாகேந்திரன் சொன்ன மாதிரி அவர்கள் முயற்சி இருக்கிறது, என் முயற்சி இருக்கிறது, மத்திய அமைச்சரின் முயற்சி இருக்கிறது. இதை எல்லாரும் இணைந்து இதே மாதிரி இன்னும் பல திட்டங்களை தென்பகுதிக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு நான் அதுல வந்து ஒரு சகோதர சகோதரியா நம்ம எல்லாம் இணைந்து பாடுபடுவோம் அப்படின்னு.
இல்ல, ஏற்கனவே இந்த ரயில் இயக்கப்பட்டிருக்கு. ஆனா குறிப்பாக விருதுநகர் டிஸ்ட்ரிக்டை தொடுது, மதுரை தொடுது, திண்டுக்கல் தொடுது. நடுவுல கோவில்பட்டி மட்டும் திருநெல்வேலி, தென்காசி மற்றும் தூத்துக்குடி மாவட்ட மக்கள் வந்து இரண்டு மக்களுமே பயன்படுத்தக்கூடிய அந்த ரயில் நிலையம். அங்கு நிப்பாட்டாம செல்லுனால நாளைக்கு பல போராட்டங்களும் அறிவிச்சிருக்கா சொல்றாங்க. இதை எப்படி பாக்கீங்க நீங்க?
இல்ல, போராட்டம் அறிவிக்க வேண்டிய அவசியமே இல்ல, கோரிக்கை வைக்கலாம். ஏன்னா விரைவு ரயில் வரும்போது விரைவு ரயில் இன்னைக்கு தானே ஆரம்பிச்சிருக்கோம்ப்பா, இன்னைக்கு தானே ஆரம்பிச்சிருக்கோம். ரயில் வந்திருக்குல்ல. நமக்கு நம்மளோட பிரச்சனையே என்னன்னா, போராடி ரயிலை கொண்டு வருவோம், ரயில் கொண்டு வந்து வேற எதுக்காவது ஒரு போராடுவோம். அதனால நிச்சயமா கோயில்பட்டியில, ஏன்னா இன்னொன்று விரைவு ரயில்னும் போது அவங்களுக்கு ஒரு கணக்கு இருக்கு. இப்ப நம்ம சென்னையை போய் சேரணும் அப்படின்ட்டு விரைவு ரயில்னு வருது. மத்த எல்லா ரயிலும் நிக்கலாம், இந்த ரயிலையும் நிக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யலாம். ஆனா அந்த கோரிக்கையை நம்ம நியாயமான கோரிக்கைன்னு எடுத்து சொல்லுவோம். ஆனா ஒன்றே ஒன்று என்னன்னா, மிக வேகமாக போகின்ற ரயிலுக்கு இந்தந்த இடங்கள் என்று ஒரு குறிப்பீடு இருக்கும். அதுல அவங்க ரயில்வே அதிகாரிகள் முயற்சி தான். இதுல வேற யாரும் இல்ல, ரயில்வே அதிகாரிகள் அந்த அவங்க வேகத்துக்காக இந்த முயற்சி மேற்கொண்டிருக்கலாம்.
பாராளுமன்ற தேர்தலுக்காக அந்த வேகம் அதிகமா இருக்கும் இல்லையே?
அதாவது இதுதான் நான் சொல்றேன், தமிழ்நாட்டுல எது கொடுத்தாலும் அது மக்களுக்கு. ஆனா பிரதமர் எது கொடுத்தாலும் அது வந்து பாராளுமன்றத்துக்கு. என்ன லாஜிக் இது? அதனால இது இன்னைக்கு இல்ல, இது எப்பவோ கொடுக்க ஆரம்பிச்சு வந்தாச்சு. அதனால
அதான் சொல்ல வந்தேன். மூர்த்தி இருக்கும் போதே இந்த திட்டங்கள் கொண்டு வருவதாக தெரிவித்தார். ஏனென்றால் திருநெல்வேலியிலிருந்து சென்னை, திருநெல்வேலியிலிருந்து ஹைதராபாத்துக்கு அதிவேக ரயில் கொண்டு வருவதற்காக இங்க பிரஸ் மீட்டை கொடுத்தார். அதன் பிறகு திருநெல்வேலியிலிருந்து ஆலங்குளம் வழியாக சங்கரன் கோயிலுக்கு ஒரு வழித்தடங்களும் ரயில் புதிய வழித்தடங்கள் கொண்டு வரப்படும் சொன்னாங்க. அதுல இன்னும் இத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு.
வந்ததை முத பாராட்டுவோம் தம்பி. வந்தது வந்தே பாரத் கோவைக்கு அடுத்தால நெல்லைக்கு வந்திருக்கு. அதனால சில பேர்லாம் நெல்லை தொல்லைலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு நெல்லை நமக்கு பக்கத்துல இருக்குன்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்கு. ஒன்னொன்னா கொண்டு வருவாங்க. ஏன்னா இன்னைக்கு வர ஆரம்பித்திருக்கிறது என்பதா. இதுக்கு முன்னால எத்தனையோ ஆட்சியில இருந்தாங்களே, இங்க உள்ள அரசாங்கமே 20-25 வருஷம் மத்தியில இருந்தாங்களே கூட்டணியில, ஏன் கொண்டு வரல? அதனால நம்ம கேள்வி கேட்க ஆரம்பிச்சா நீங்க கேள்வி கேட்கலாம், நான் கேள்வி கேட்கலாம், கேட்டுக்கிட்டே இருக்கலாம். இன்னைக்கு மகிழ்ச்சியா நம்ம போவோம்.
மேடம், இப்போ திருவனந்தபுரத்துல வந்து காசர்கோடுக்கு ஒரு வந்தே பாரத் போகுது, திருநெல்வேலியில இருந்து வருது. நடுவுல நார்வேல் மக்கள் வந்து நாங்க ரெண்டு பக்கம் விடுபட்டுன்னு ஒரு குறை வைக்கிறாங்க.
அவங்க யாரும் விடுபட மாட்டாங்க. நம்ம வருங்காலத்துல நம்மளோட கோரிக்கையை வைத்து சரி செய்யலாம்.
என்ஜாய் பண்ணுங்க ட்ரெயின்ல போங்க.
சரியா?
பிடிக்க முடியும்.
மார்னிங் வந்து 6 o'clock Tirunelveli.
பாரத பிரதமர்
இன்னும் ஒரு பைட் போயிட்டு இருக்குமா?
மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு தமிழக மக்கள் சார்பிலும் திருநெல்வேலி, மதுரை, திருச்சி இந்த வழித்தட மக்கள் சார்பிலும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இன்னைக்கு 9 வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு வந்தே பாரத் ரயிலானது நம்மளுடைய திருநெல்வேலியிலிருந்து சென்னை வரலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிவேகமாக நாம் சென்னைக்கு இப்போ காலையில் இங்கே 6 மணிக்கு ஏறினா அங்கே 1:30 மணிக்கு நம்ம இன்றைக்கு சென்னைக்கு போக முடியும். முன்னாடி நம்ம வந்து ஒரு நாள் முழுவதும் போயிட்டு இருப்போம் சென்னையிலிருந்து, திருநெல்வேலியிலேருந்து சென்னை போகிறதுக்கு. ஆனால் இன்றைக்கு அரை நேரத்தில், அதாவது அரை நாளில் நாம் சென்னைக்கு சென்று சேர முடிகிறது. ஏற்கனவே நம்மளுடைய பிரதமர் அவர்கள் சென்னையிலிருந்து மைசூருக்கு ஒரு வந்தே பாரத் ட்ரெயின் கொடுத்தார்கள். அதே மாதிரி சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கு ஒரு வந்தே பாரத் ரயில் கொடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது சென்னை திருநெல்வேலியிலிருந்து சென்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் நம்மளுடைய மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், விஜயவாடாவிலிருந்து சென்னைக்கு ஒரு வந்தே பாரத்தும், அதே மாதிரி ஹைதராபாத்திலிருந்து பெங்களூருக்கு ஒரு வந்தே பாரத், இப்படி வந்தே பாரத் ரயில்கள். இந்த வந்தே பாரத் ரயில்களுடைய மிக முக்கியமான அம்சம் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்டது. ஆத்ம நிர்பர் பாரத், நம்மளுடைய பாரத தேசத்தில் குறிப்பாக சென்னை ICFல தயாரிக்கப்பட்ட இந்த ரயில்கள் ரயில்வே துறைக்கு நம்மளுடைய பிரதமரும் நம்மளுடைய ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வின் வைஷ்ணவ் அவர்களும் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டிற்கு 2009 2014 வரலும் வெறும் 800 கோடி ரூபாய் தான் ரயிலுக்கு நிதி ஒதுக்கப்பட்டது. ஆனால் இந்த 9 ஆண்டு, இந்த வருஷம் இந்த நிதி ஆண்டில் மட்டுமே தமிழகத்திற்கு 6000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் பாரத் ஸ்டேஷன்ஸ் அபிவிருத்தியில் நம்மளுடைய ராமேஸ்வரம், மதுரை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, சென்னை இந்த ரயில் நிலையங்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு மேலே இந்த ரயில் நிலையத்திற்கு மேம்பாட்டுக்காக நிதி ஒதுக்கப்பட்டு அந்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. ஒவ்வொன்றுக்கும் சொல்கிறேன், கிட்டத்தட்ட எக்மோருக்கு மட்டும் 800 கோடி ரூபாய், நம்மளுடைய மதுரைக்கு 400 கோடி ரூபாய் இப்படி நிதி ஒதுக்கி இந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கு. இன்றைய ரயில்வே துறையில் அதிவேகமான, ஏற்கனவே இந்த பாதையானது இரட்டை பாதையாக பிராட்கேஜ் ஆக்கி இன்றைக்கு அதிவேகமாக, அதே போல் இந்த பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு 9 புதிய ரயில் தடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 9 புதிய ரயில் தடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய பிரதமர், நம்மளுடைய ரயில்வே அமைச்சர் அவர்கள் தமிழகத்திற்கு மிக கவனம் கொடுத்து ரயில்வே துறை மேம்பாட்டிற்காக, ரயில் பயணிகளுடைய வசதிக்காக அதிநவீன ரயில் இந்த வந்தே பாரத் ரயில் கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு நம்மளுடைய சிறப்பு, நம்மளுடைய மாண்புமிகு தெலுங்கானா ஆளுநர் அவர்கள், அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நம்மளிடத்துல இன்றைக்கு தமிழுடைய சொந்த மண்ணிலிருந்து அவர்கள் சென்னை வரலும் மதுரை வரலும் பின்னர் நம்மளுடைய சட்டமன்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற கட்சி தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் சட்டமன்ற உறுப்பினர் அவரும் இன்றைக்கு சென்னை வரலும் இந்த ரயிலில் பயணிக்க இருக்கிறார்கள் என்பதை உங்கள் நானும் இங்கிருந்து திருச்சிராப்பள்ளி வரலும் இதில் பயணிக்கிறேன் என்பதை சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
ஸோ எல்லா ஸ்டேஷனும் கவர் ஆயிடுது. நான் மதுரை, அவர் திருச்சி, இவர் சென்னை.
சென்னை ரொம்ப சந்தோஷம், நன்றி.
இந்த கோவில்பட்டியில
ரயில்வேக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கிறோம், எவ்வளவு வந்தே பாரத், இல்லை நான் சொல்லிடுறேன், இல்லை நான் சொல்லிடுறேன், நான் முடிச்சிடுறேன்.
இல்லைங்க சார், நீங்க சொல்றது இரண்டு மாவட்டத்தை சேர்ந்த
அதுக்காக தான் ரயில்வேக்கு நம்ம எந்த அளவுக்கு 9 புதிய ரயில் தடங்கள் கொடுத்துருக்குறோம். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 77 ரயில்வே ஸ்டேஷன்ஸை வந்து அமிர்த் பாரத்தில் பண்ணியிருக்கிறோம்.
இல்ல சார், இப்போ
நீங்கள் சொல்கிறீங்க அந்த கோயில்பட்டி இந்த ட்ரெயின், நான் வந்து கோயில்பட்டி மக்களுக்கு ஒரு நல்ல செய்தி, கோயில்பட்டி, தூத்துக்குடி, தென்காசி மக்களுக்கு ஒரு நல்ல செய்தி கொடுக்கணும் என்பது அதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் நம்ம பண்ண சொல்லுவோம், பாசிபிலிட்டி பண்ண சொல்லுவோம், படிக்க சொல்லுவோம், முதல்ல ஒரு ஸ்டடி பண்ண சொல்லுவோம்.
கோவில்பட்டி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்கிறது செய்தி வரும். அப்போ.
ரெண்டாவது, இந்த ரயில் வந்து வந்தே பாரத் ட்ரெயின். இந்த ட்ரெயின் கூடிய சீக்கிரம் நம்ம சென்னைக்கு போகணும், அதிவேகமாக சென்னைக்கு போகணும். இப்போ நம்ம தூத்துக்குடி மக்கள் திருநெல்வேலிக்கு வர்றது, அவர்கள் வந்து கோயில்பட்டிக்கு போகிறதுக்கும் அதை விட திருநெல்வேலி வர்றதுக்கு பக்கமாக இருக்குன்றது என்னுடைய. ஆனாலும் நம்ம கோயில்பட்டி மக்களுடைய கோரிக்கைகளை பரிசீலிப்பதற்கு ரயில்வே அமைச்சருக்கு கொடுப்போம். நன்றி.